பூரா நாங்க இந்த ஒரு மாசம் நாங்க பாடு வர்றோம். நீங்க வந்துட்டு பூரா பெரிய ஆளு மாதிரி நின்றுக்குங்க. ஆனா சொல்ற கேளுங்க கேளுங்கப்பா. அதாவே ஒரு மாசம் பாடு விட்டுக்கு இருக்காங்க, சொல்றதை கேட்கணுமாப்பா. ஆனா நீங்க எப்படி பாடு வர்றோம்? ஒரு ஆள் சொல்றதை கேட்கணும். வந்தோடனே நான் தான் செய்யணும் பூரா நீங்க தான்.
எப்ப மெதுவா பின்னாடி போட்டு போயிருப்பா, அடிக்காம தட்டாத.
அடுத்து செட்டு பஸ் நிப்பாட்டிக்க, பஸ் நிப்பாட்டுப்பா.
பஸ் பின்னாடி வர காரு பஸ் நிக்கட்டும்.
பஸ்
மாடு பூட்டுன பிறகு போலாம்னு ஒரு ரெண்டு நிமிஷம்னு.
எப்பா உங்களுக்கு நம்பர் கொடுத்து வராங்க, அரிசி நம்பரை. மாட்டின் மேல் தயாரா இருந்துங்க, போட்டுக்குப்பா. மாட்டை வரிசை நிப்பாட்டி போட்டுக்குப்பா.
எப்பா விழா கமிட்டி விழா ரஞ்சித்து, எப்பா விழா கமிட்டி ஒரு ஆள் லாஸ்ட் பூட்டிட்டாங்களான்னு போயிட்டு வந்துருங்க.
நம்பர் கொடுத்துருக்காங்க.
ஹலோ, இங்கனே நிக்காம ஒரு வாட்டி போய் வாங்க, திரும்புங்க, போய் வாங்க.
பஸ் நிக்கணும்னே.
ஆமா, பின்னாடி எந்த வாகனம் வந்தாலும் விட வேணாம், மாடு போன பிறகு விட்டுக்கலாம். ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுக்கு பின்னாடி.
மாடு விடு, மாடு விடு, போங்க. மாடு ஓட்டு, மாடு விடுப்பா, விடுப்பா, போட்டு விடுப்பா, போட்டு. போட்டுப்பா, வண்டி போ, மைக் வண்டி போ, மைக் வண்டி போ, போட்டு மைக் வண்டி போட்டு.
போட்டுப்பா. பதினேழு பதினேழா பதினஞ்சு பதினஞ்சா நடந்து கொண்டிருக்கோம். தேர்ந்தெட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக தேவாரம் காமராஜபுரம் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கூடலூர், மூணாவதாக சின்ன ஓவலாபுரம், சின்ன ஓவலாபுரம், நான்காவதாக தேவாரம். அப்படியே பாத்துக்க, மாடு மாடு. ஐந்தாவதாக சின்ன ஓவலாபுரம். கடுமையான போராட்டம். முதலாவதாக, இரண்டாவதாக, மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக தேவாரம் சகாயம் காமராஜபுரம் மாரிமுத்து இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கூடலூர் சிரஞ்சீவி, மூன்றாவது இடத்திற்கு சின்ன ஓவலாபுரமா, முதல் இடத்திற்கு சின்ன ஓவலாபுரமா தேவாரமா சின்ன ஓவலாபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மோப்பை ஆனந்தனா காணமே, ஆனந்தனே காண பின்னாடி வந்து கோம்ப சந்திரனா ஆனந்தனா சந்திரனே ஆனந்த சந்திரன். கடுமையான போராட்டம். முதலாவதாக தேவாரமா காமராஜபுரமா சின்ன ஓவலாபுரமா கூட்டலூரா. கடுமையான போராட்டம். முதலாவதாக தேவாரம் நடந்து முடிந்த இரண்டாம் சுற்று முதல் இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் எட்டிப்பட்டு, இரண்டாவதாக பார்க்கையன் கோட்டாய், மூன்றாவதாக கூடலூர் வருஷ நாடு, நான்காவதாக சின்ன ஓவலாபுரம் ஓடைப்பட்டு. நடந்து கொண்டிருக்கும் தேசிட்டு வண்டி பதினெட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகளும் ரோடு முழுவதும் வண்டிகளாக. தற்சமயம் முதலாவதாக ஓகே குமார் மாடு, இடத்து மாடு வளத்துல வருது. கடுமையான போராட்டம் இருக்கு. பெண் முதலாவதாக ஓகே குமார், தேனி மாவட்டம். வேற ஒரு ஜாயின் ஜாயிண்ட் இருக்கான்னு பாத்துக்க, உடனே திருப்பாதையா ஜாயிண்ட் இருக்கான்னு பாரியா. முதலாவதாக ஓகே குமார், கோவை கோவையா.
நான் ஓட்டோ இல்லாமல் வர்றேன்ப்பா. ஸ்லோ. ம்.
இரண்டாவதாக தேவாரம் காலவாசல் செல்வம் பொருளாளர் இரண்டாவதாக, மூன்றாவதாக அஸ்வினி பால் பண்ணாய் உத்தம பாளைய மணி முருகன் மூன்றாவதாக, நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வையா.
குறைஞ்சா போதும் வா வா அதுக்கு மேலே தட்டு எழுதி போத
கடுமையான போராட்டம் மூன்றாவது இடத்திற்கு.
அஜய் ஆட்டை பார்த்த ஓட்டாம உனக்கு என்ன விடாத? எப்பா மயில் தொலை விட்டு.
சாத்தியாராமா இல்ல ஊரு பேரு தானே சொல்லுவாங்க. அப்படியா? முதலாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓ கே குமார் கோகுல் தேவா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை, வீரையா சேர்வை இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை முதலாவதாக. இரண்டாவதாக கம்பம் ஓகே குமார் கோகுல் தேவா. மூன்றாவதாக தேவாரமா உத்தம பாளையமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தேவாரமா உத்தம பாளையமா.
ஏய் ஏய்
கடுமையான போராட்டம். மூன்றாவது நாங்க. ஏ யார் உதவி பண்ணாத இல்லை. ஏழாம் நம்பர் ரம்யா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர், கருப்பூர் வீரையா சேர்வை, கருப்பூர் வீரையா சேர்வை புதுக்கோட்டை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக கம்பம் ஓகே குமார் தேனி மாவட்ட கடைகள் வளர்ப்போர் தலைவர் ஓகே குமார் இரண்டாவதாக. மூன்றாவதாக தேவாரம் தேனி மாவட்ட கடைகள் வளர்ப்போர் பொருளாளர் கள்ளபாசல் செல்வம் மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பம் ஓகே குமாரா, கருப்பூர் வீரையா சேர்வையா, ஆனந்தனா தெய்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பின் மீண்டும் முதலாவதாக ஓகே குமார், ஓகே குமார் கம்பம் கோகுல் தேவா இணைந்த. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை, வீரையா சேர்வை. மூன்றாவதாக மூணாவது வந்து ரெண்டாவது சீட்டியா ஆ கூடலூர் சிரஞ்சீவி ராஜகுமார் ஓட்டுறாப்புல இல்லை என்றா அதானா சரிடா. வாயா வாயா டூலர் விழுந்துடாத. முதலாவதாக தேனி மாவட்ட கலைகள் போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் கோகுல் தேவா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான்.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக கூடலூர் சிரஞ்சீவி ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார்.
போறான்.
நான்காவதாக உத்தம பாளையம் மணி முருகன் ஹர்சினி பால் பண்ணை.
ஐய் ஆளை பார்த்து ஓட்டுங்கடா, என்னங்கடா இல்லை
பதினைந்து வண்டிகள் வலது பக்கம் வர்ற சாரதிகள் வந்து கார் நிக்குது. அடுத்தடுத்து ரெண்டு கார் நிக்குது. வலது பக்கம் வர்ற சாரதிகள் கவனம், வலது பக்கம் கார் நிக்குது. ராஜ்குமார் கார் நிக்குது. பார்த்த கடுமையான போராட்டம் நடந்து முடிந்த வந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் எட்டி வெட்டி, இரண்டாவதாக வெற்றி பெற்றது மார்க்கையன் கோட்டை தேவாரம்.
போறான்.
மார்க்கையன் கோட்டை மூன்றாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் வருஷநாடு, நான்காவதாக வெற்றி பெற்றது சின்ன ஓவலாபுரம் ஓடைப்பட்டு. நடந்து கொண்டிருக்கோம் தேர்தல் முதல் சுற்று தற்சமய முதலாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓ கே குமார் கோகுல் தேவா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வா
எனக்கு காய கம்பம் நெட்டிக்க வரான் தெரியல.
டேய் கம்ப உள்ள விட உட்காரலே.
வீரையா சேர்வா இரண்டாவதாக.
போ
மூன்றாவதாக காளவாசல் செல்வமா சிரஞ்சீவி கூடலூரா உத்தம பாளையம் மணி முருகனா. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டத்திற்கு பேர் கூடலூர் சிரஞ்சீவி, கூடலூர் சிரஞ்சீவி.
ஸ்லோ பண்ணல, இப்படி போனா எப்படி எடுப்பேன்?
முதலாவதாக தேனி மாவட்ட காடுகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓ கே குமார். திருப்பதியா நல்லா உள்ள போய், நல்லா உள்ள போ, உள்ள போ.
உள்ள போய்க்கிட்ட உள்ள போய்க்கிட்ட மச்சான் இறங்குதுல கொடியா வளவுல.
டேய்
இல்ல ஒன்னா தானே வருது கம்மியா ஒன்னா தானே வரா.
ஏ போட்டுமியா, என்ன எப்படி சொல்றீங்க? போட்டேன் போய் முன்னாடி கொடி வந்துருச்சியா? ஓரம் மட்டும் பாட்டுக்கு கொடி.
திருப்ப பாயுது குத்துறா.
ஏய் எது வண்டியை கடத்தி விட்டு ஒதுக்கிங்கப்பா. ஓடியாடுறவங்க ஒதுங்கிக்க. ஏ ஒதுக்க ஒதுக்க தம்பி, கட்டமாடு சட்டை தம்பி, நீலப்படியா நில்லுப்பா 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 தம்பி. லேய் அரே லேய் நில்றா.
லேய் லேய் நிப்பாட்டு, ஸ்லோ பண்ணு. லேய் நில்றா, நிற்க மாட்டியா மாமே? நிப்பாட்டு மாமே அவனை. லேய் ஏய் விட்றா. லேய் அவரை ஓட்ட விடாம செய்ய போறீங்க. லேய் ஏய் எங்கடா வக்கால் காணானு மூணாணி வக்கம் ஓட்டிக்கு லட்சம் பண்றான் எப்பா. வா இன்னைக்கு வா, தள்ளிக்கு வா. உன்னை வீடியோவில் க தெரிஞ்சுன்னா உனக்கு இன்னைக்கு இருக்கு வா. ஏய் நேரம் ஓட்டுயா ஓட்டாளே, நேரம் ஓட்டு, மறிச்சு ஓட்டாத யாரு தள்ளாம மறிக்காம ஓட்டு, நேர நேரம் மாடு ஓட்டு. போ போட்டேன், போடா போடா வாடா பைக்கு. மறிக்க மறிக்காம ஓட்டுறா மாடு. ஓட்டாலே யாரும் மறிக்காத, நேர மாடு ஓட்டி பழகுங்க.
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டைக்காடு கொண்டைக்காடு
நிப்பாட்டு. டேய் நில்றா நில்றா.
கருப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூரா கூடலூர் சிரஞ்சீவியா. ஓடியாராத நில்லு நில்லு நில்லு, ஓடியாராத நில்லு.
டேய் பைக்கில் வரவேன். நிப்பாட்டு போ.
மாடு மாடு மாட்டாத அடிக்காத, முன்னாடி வா, வேணா மூணு ரெண்டு மூணாவது பின்னாடி வா. முதலாவதாக ஒன்று எதிர்த்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளர்
டேய் மறிக்காம நேரம் ஓட்டணும் மாடு.
மாவட்டம் காடுகள் அதற்கோர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓகே குமார் கோகுல் தேவா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை வீரையா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக சிரஞ்சீவி சிரஞ்சீவி கூடலூர் கூடலூர் சிரஞ்சீவி ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னைக்காடு நட்சத்திர லயாத்திரி இணைந்து நான்காவதாக.
போட்டு போட்டு போட்டு.
முதலாவதாக ஓகே குமார் ஓகே குமார் தேனி மாவட்டத்தின் காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓகே குமார் கோகுல் தேவா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் கருப்பூர் வீரையா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக கூடலூர் சிரஞ்சீவி சிரஞ்சீவி ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ராஜகுமாரா தெய்வமா மழையானா
ஏய் நீல பண்ணிக்கிட்டு வாடா, வா வா வாடா
கடுமையான போராட்டத்திற்கு பின் மீண்டும் முதலாவதாக கம்பம் ஓகே குமார் கோகுல் தேவா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான்.
வா, இப்படி வா. போட்டு.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் கருப்பூர் வீரையா சேர்வை வீரையா சேர்வை இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக கூடலூர் சிரஞ்சீவி. மேட்ல விட்டுருவாங்களா? ஆமா, கூடலூர் சிரஞ்சீவி சிரஞ்சீவி மூன்றாவதாக.
லேய் ஒதுங்கி வாடா.
ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கு என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்
வாப்பா வாப்பா வாப்பா. ஏய் ஓ
தேனி மாவட்டத்தின் காளைகள் வளர்ப்போர்.
லேய் ஏய் அந்த பைக் ஒதுங்கி வந்தா தாண்டா அந்த மாடு வர. லேய் லேய் அந்த பைக் ஒதுங்கி வாடா, ஒதுங்கி வாடா.
அப்படியே ஓரம் கட்டி போட்டு முத மாடு போட்டேன். ஓரம் கட்டி
ஏய் நேரம் ஓட்டுப்பா, மறிக்காமட்டு ரெண்டு ஓட்டாளி உள்ளாட்டு.
குமார் ஓகே குமார் கோகுல் தேவா இணைந்து முதலாவதாக அதை ஓட்டிச் செல்கின்ற சாரதி ஆனந்தன் ரோடு.
லேய் இங்க வாடா, என்னடா மாட்டுக்காரன் என்ன வளர்த்து இது பண்றான்னு. லேய் ஏய் அந்த வருஷநாள் மாடு.
ஓரமாட்டு பந்தயம் பண்ற பாரு. ஆ அப்படியே தவறிட்டுப்பா.
யாரு சப்போர்ட் பண்ணாத, யாரு சப்போர்ட் கேட்கறேன் கேட்கறேன், கொஞ்சம் முன்னாடி வாங்கல. அந்த வெள்ளப்படிய நம்பர் என்ன?
சிறப்பாறை இன்று ஒரு
சிறைப்பாறையா? ஏழா?
சிறப்பானதானா?
ஜனனி மதுஸ்ரீ.
வெள்ளாச்சிரு
சிறைப்பாறை வெள்ளையனா?
ஓரமா நிப்பாட்டு, ஓரமாவா.
ஏ வெள்ளை சிறைப்பாறையா?
ஏய் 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 போடா.
ஆ சரி.
ஆளை நிப்பாட்டுப்பா,
ஏய் மாப்பிள, ஏய் போடா.
நிப்பாட்டு.
எதை காமிக்க போறா?
முத மாடு முத கொடி எடுத்து தனியா போயிடுச்சு. முன்னாடி போட்டுப்பா போட்டுப்பா, வேசனை பார்க்காத தூத்து மாடு இறக்கத்துல நல்லா வருது. அந்த நாலாம் மாடுக்கு பின்னாடி வர்ற பைக்கு கொஞ்சம் ஒதுங்கிக்க. அஞ்சாவது மாடு வந்து பிடிக்க போகுது, கொஞ்சம் ஒதுங்கி வழி விடு. மாட்டை காட்டு, மாட்டை காட்டு, மாட்டை காட்டாதே, மாடு பிடிக்க. முதலில் கொடி எடுத்து முத மாடு தனியா போய்கிட்டு இருக்க. ஓகே குமார், ஓகே குமார் கோகுல் தேவா இணைந்து முதலாவதாக காண்டைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் கோகுல் தேவா இணைந்து முதலாவதாக. இரண்டாவது கூடலூர் சிரஞ்சீவியா கருப்பூர் வீரையா சேர்வையா, புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை இரண்டாவதாக. மூன்றாவதாக கடுமையான போட்டியில் மூன்றாவதாக சிரஞ்சீவி கூடலூர் சிரஞ்சீவி மூன்றாவதாக. நான்காவதாக சிறைப்பாறை ஜனனி மதுஸ்ரீ, ஜனனி மதுஸ்ரீ நான்காவதாக சிறைப்பாறை. போட்டி வருகின்ற சாரதி தேவேந்திரன், தேவேந்திரன்
ஏய் வலிக்கிறா. ஏய் யோ, இன்ன வரைக்கும் ஓட்டுனது இனிமேல் யாரும் சப்போர்ட் பண்ணாத, பரிசு வாங்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, பார்த்துக்க.
செல்வேந்திரன், செல்வேந்திரன்
இனிமேல் வராது வராது, ஓட்டாளி நேரம் ஓட்டிக்க.
சந்திர விடுறமா நண்பர். இந்த ஓவலாபுரம். ஆ ஆ சரி சரி. காளி ராஜா ஐந்தாவதாக சின்ன ஓலாபுரம்.
சந்திரா எங்க யாரும் ஏறக்கூடாது, விளைவிச்சா ஆள் பூரா விளைவிச்சா.
நடந்து கொண்டிருக்கும் இந்த தேன்சிட்டு போட்டியில் முதலாவதாக தற்சமயம் ஓகே குமார், தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க தலைவர்.
ஏ அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வர டூ வீலர்
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை சுருளிப்பட்டி சுபாஷ்.
கொஞ்சம் அந்த தேடிக்கிற போடுவீங்க பூரா ஜாதியை பிடுங்க பூரா பேசிக்கிட்டு தானே வர்றிய.
மூன்றாவதாக கூடலூர் ராஜு.
ஓடுமா அந்த மாட்டுக்கு பண்ணி விடுங்கயா. பின்னாடி வருதுப்பா மாடு வருது.
நான்காவதாக சிறப்பாறை சிறப்பாறை. ஐந்தாவதாக சின்ன ஓபலாபுரம் சின்ன ஈஸ்வரன் நினைவாக பெரிய ஈஸ்வரன்.
முதல் மாடு முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக தனியா போயிருச்சு. போப்பா போய் ஓடி வச்சுக்க, ஓடி வச்சுக்க.
மணி மணி தார் கண்டாங்க யாரும் இருக்காங்க. அப்புறம் மாடு உலகம் தார் போய் அடி அந்த வேண்டி பிடிக்க டூ வீலர் அடிதான்.
ஓடி மாடு ஓடி.
குமார் கம்ப போய் குமார் கோகுல் தேவா முதலாவதாக. இரண்டாவதாக போட்டுமா போட்டுமா புதுக்கோட்டை மாவட்டம்
போட்டு முன்னாடி வாடா.
புதுக்கோட்டை.
நீ வா, நீ வந்தா தான் சொல்ல முடியும். நீ வா, உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை? நீ போக மாட்டா, நீ போக மாட்டா, மாறு ஓட்ட மாட்டா.
வா.
எந்த மாவட்டத்தில் மாறு வாங்க முடியாது. நீங்க எந்த மாவட்டத்தில் மாறு வாங்க மாட்டா. போற நீ போற போற நீ நான் வந்து நீ போ, நீ போ, நீ போற நீ வந்தா அவனை வந்தாலும் செய்வா.
ஒரே மாதிரி அவனு வர்றான், ஒரே மாதிரி அவனு வர்றான், ஒரே மாதிரி அவனு வர்றான்.
போ, நீ போ, நீ போ. உனக்கு என்ன உனக்கு?
நிப்பாட்டு.
அது எந்த மாட்டுக்காரர் இறங்கிடா.
ஏய் ஓரம் பண்ண பாட்டியா, ஓரம் பண்ண பாட்டியா.
டேய் ஓரமா நிப்பாட்டிக்க, ஓரமா நிப்பாட்டுறா. போடா போயிடுச்சு.
அதான் அங்க போயிடுச்சு.
விரட்டா.
வெள்ளை போக மாட்டோம்லப்பா. நான் கிட்ட போய் தெரியுது ஃபுல்லா திரும்பி போய்க்கிட்டப்பா. வேற வந்து
ஏய் ஏய்
ஒய்யா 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 ஏய்
நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு போட்டியில் மொத்தம் முப்பது வண்டிகள். முதல் சுற்று போட்டியில் தற்சமயம் முதலாவதாக முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஓகே குமார் அவருடைய மாடு முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து சுருளிப்பட்டி சுபாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். மூன்றாவதாக கூடலூர் ராஜீவ் காந்தி ஓட்டி வந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ராஜீவ். நான்காவதாக கடுமையான போராட்டம், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தனியா தேனி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஓகே குமார்.
மாடு வருதுப்பா, மாடு வந்துட்டு ஒதுங்கப்பா. பைக் வர ஒதுங்க, பைக்கை ஓரமா பார்ப்போம்.
அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி K K Patti Anandan. K K Patti Anandan.
ஒதுக்க மாடு வருது. Okay Kumar முதலாவதாக ஓகே குமார் வண்டி எழுந்து பிடிச்சுக்கோங்க. முதலாவதாக தனியாக
லேய் போடா, வாடா, லேய் வாடா வாடா.
கடுமையான போராட்டம். முத மாடு மைக்ரோனுக்கு முன்னாடி போயிடுச்சு. வாயா
மைக் வண்டி போடா, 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 போடா, கட்டு போடுறா.
ஓரமாடி போட்டு முத மாடு புடிச்சிருச்சு. ஓட சொல்றேன் இல்லையா?
பைக் ஓரம் குத்து, பைக் எப்ப எல்லாம் நம்பர் ரிசல்ட் மாறு ஒண்ணுங்க ஆறு முறை ஒண்ணுங்க ரிசல்ட் மாறு ஒண்ணுங்க. நம்பர் ரெண்டு மூணு நாலு அரிசை முடிஞ்சிட்டப்பா. அஞ்சாம் மாடு நம்பரை பாத்துக்க. அஞ்சாம் மாடு இது அஞ்சு, இது அஞ்சு, அஞ்சாம் நம்பரு. அது எதாவது நம்பர்ப்பா நம்பரு. என்ன அதான் செஞ்சு பின்னாடி வருது? எப்ப விழாக்குள்ள நீங்க வந்து நில்லுங்க. போய் ஹோட்டல் இங்கே நிப்பாட்டி பைக் வர கட்டு, பைக் வர பைக் வர கட்டுங்க. சிலிண்டரு கேசவா அவன் பக்கத்துல இருக்க பைக் யாருது?